ஓம் நம சிவாய வாழ்க. திரு அண்ணாமலையாரே போற்றி. ஓம் குரு வாழ்க. வணக்கம். இந்த சிவடியன் சிவகுருஜி சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் பார்க்க போகிறோம். நாற்பத்தஞ்சு நாளைக்கு பார்த்தீங்கன்னா, ஏன்னா அந்த நாற்பத்தஞ்சு நாளுக்கு அந்த செவ்வாய் பலன் பார்த்தீங்கன்னா உச்சமாக போகிறார் மகர ராசியில். அப்போ ஒவ்வொரு ராசிக்கும் உச்ச பலனை கொடுக்க போகிறார். எந்தெந்த ராசிகள் அதிக பலனை அடைய போகிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம அந்த வீடியோ தெளிவாக பார்க்க போகிறோம். அது கூட நம்ம சேனல் மகன் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், ஆளுங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ ஒவ்வொன்றும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். சரிங்களா? வகையில் நம்ம பார்க்கக்கூடிய ராசி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. பொதுவாகவே சிங்கம் மாதிரி கர்ஜிக்கக்கூடியவங்க இந்த சிம்ம ராசி என்பவர்கள். எதையுமே ஒரு கம்பீரமாக ஒரு கையாளக்கூடியவங்க. தோற்றமும் அப்படி கம்பீரமாக இருக்கும். அவங்களோட பேச்சை பாருங்களேன், பேச்சு நடை உடை எல்லாமே ஒரு தனி ஸ்டைலாக இருக்கும். எதுவுமே ஒரு துணிச்சலாக பேசுவாங்க. நாலு பேர் இருந்தாலும் நம்ம தனியாக சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க, அதிகமாக புகழ் அடையக்கூடியவங்க, அதுக்கு ஆசையும் படுவாங்க. அதீதமாக தொண்டு நிறுவனம் நடத்துவாங்க, அன்னதான கூடங்கள் நடத்துவாங்க, கோயில் திருப்பணியை மேற்கொள்வாங்க. பேச்சில் வந்து ஒரு என்ன இருக்கும், ஒரு அதிகார தோரணையோட பேசுவாங்க இந்த சிம்மராசி அன்பர்கள். எப்படி எப்படி காட்டுக்கு ராஜாவோ அது மாதிரி இருக்கிற இடத்துல ராஜாவாக இருப்பாங்க. அதே சிம்மராசி அன்பர்களுக்கு அவங்களுக்கு ஏற்றார் போலவே தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் தரக்கூடிய வகையில் இந்த செவ்வாய் பகவான் உச்சமாகிறார். ஆறாம் பாவத்தில் உச்சமாகிறார், மகரத்தில் உச்சமாகிறார். அது எப்போன்னு பார்த்தீங்கன்னா வருகிற அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு நாள், பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் நாள் இருக்குது, அது மகர கும்பராசிக்கு போயிடும். சரிங்களா? அதனால் கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு நாள் என்ன பண்ணுறார், செவ்வாய் உச்சமாகிறார். ஏன் நம்ம செவ்வாயை வந்து நம்ம பயிற்சி நம்ம கணக்கில் எடுத்து போடுறோம் அப்படின்னா, செவ்வாய் பகவான் தான் ஒரு மனிதனுக்கு ஒரு ஜாதகத்தில் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி வலுவாக இருக்கணும். வலுவாக இருந்தால் தான் ஒரு ஆண்மகன் ஒரு ஆணாக இருக்க முடியும். உடல்நிலை ஆரோக்கியம் இருக்கும், எதுலேயும் ஒரு தெளிவான ஒரு சிந்தனை இருக்கும், அதிரடியாக முடிவெடுக்க முடியும், மன தளர்வு இல்லாமல் இருப்பாங்க, ரத்த ஓட்டம் அதிகமாக இருக்கும், ரத்தக்காரன்னு சொல்லுவோம். யாருக்கெல்லாம் செவ்வாய் பலவீனமாக இருக்கோ அவங்கள பார்க்க ஹீமோகுளோபின் அளவு குறைஞ்சிருக்கும். நீங்கள் டெஸ்ட் எடுக்க போயில நிறைய பேர் சொல்லுவாங்க உங்களுக்கு ஹீமோகுளோபின் கம்மியாக இருக்குன்னு சொல்லுவாங்க. அது காரணம் ஏன்னா செவ்வாய் ஜாதகத்தில் வலுவிழந்திருக்கும், அதில் நீசமாக இருக்கும், இல்லைன்னா வக்ரமாக இருக்கும், இல்லை மறைவு ஸ்தானத்தில் இருக்கும். அதனால் என்னை பொறுத்த வரைக்குமே ஒரு மனிதன் வந்து இல்லற வாழ்க்கையில் தாம்பத்திய உறவில் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னா செவ்வாய் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி அவங்களுக்கு வலுவாக இருக்கணும். கேந்திரஸ்தானத்துலேயோ திரிகோண ஸ்தானத்துலேயோ இருக்கணும். ஆனால் தனியாக செவ்வாய் தோஷம் அப்படின்னு ஒன்று கிடையாது. எந்த கிரகம் நீசமாக இருந்தாலும் சரி, வக்கரமாக இருந்தாலும் சரி, அஸ்தங்கமாக இருந்தாலும் சரி, மறைவு இருந்தாலும் சரி, அது தோஷம்தான். அது செவ்வாயும் கிடையாது. சுக்கிரனாக இருந்தாலும் சரி தோஷம்தான், குருவுக்கும் தோஷம்தான், எந்த கிரகமாக சனி பகவானுக்கும் தோஷம்தான். எதுக்கு எல்லா கிரகங்களுக்கும் தோஷம் உண்டு. ஆனால் செவ்வாய் தோஷம் அப்படிங்கிறது த தனிப்பட்ட முறையில் கிடையவே கிடையாது. செவ்வாய் நல்லா இருக்கணும், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் செவ்வாய் நல்லா இருக்கணும். ரூல்ஸ் மாதிரி ரூல்ஸ் சொல்லியிருப்பாங்க, ரெண்டில் இருந்தால் தோஷம், நாலில் இருந்தால் தோஷம், ஏழில் இருந்தால் தோஷம், அது கிடையவே கிடையாது. சரிங்களா? என்னை பொறுத்தவரையும் கிடையாது. திருமண வாழ்க்கைக்கு செவ்வாய் தோஷங்கிறது ஒரு கிடையவே கிடையாது. பரிகாரங்கள் செய்ய தேவையில்லை. அத்தகைய நிலையில் கூடிய எந்த ஜாதகமாக இருந்தாலும் சரி, எந்த ஆணாக பெண்ணாக இருந்தாலும் இந்த செவ்வாய் உச்சம் பெறும்பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு திருமண தடையை நீக்கி திருமணத்தை அமைத்து தரும். யாராக இருந்தாலும் சிம்மராசி என்பவர்களாக இருந்தாலும் சரி. ஏன்னா காலபுருஷனுக்கு பார்த்தீங்கன்னா பத்தில் உச்சமாகிறார். அப்போ பத்தில் உச்சமாக என்ன ஆகும்? தொழில் ரீதியான பிரச்சனை யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்களுக்கு சரியாகும். அதுவும் சிம்மராசி என்பவர்களுக்கு ராசிநாதனுடைய சூரியனோடு சேர்ந்து உச்சமாகிறார். அவர் குடும்ப அதிபதியும் சேர்ந்து லாப அதிபதியும் சேர்ந்து அந்த புதன் பகவான் சேர்ந்து உச்சமாகிறார். அப்போ என்ன ஆகணும்? உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு உத்தியோகம் கிடைக்கும். தொழிலில் மந்தத்தன்மைகளுக்கு தொழிலில் உள்ள மந்தத்தன்மை நீங்கும். தொழிலில் எக்ஸ்டென்ஷன் பண்ணணும், புதுசாக தொழில் ஆரம்பிக்கணும், இல்லை இருக்க தொழிலை டெவலப் பண்ணணும். ஒரு ஃபேக்ட்ரி வச்சுட்டுங்க சாமி, இவ்வளோ நாள் மந்தமாகவே இருக்குது, இன்னொரு பிரான்ச் ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன், பண்ணலாமா? கண்டிப்பாக நீங்கள் இப்போ பண்ணலாம். அதே போல் உங்களுக்கு அந்த மகர வீடுங்கிறது உங்களுக்கு ஆறாம் பாவகம், அதில் ச அதோட அதிபதி சனி பகவான், அவர் ஏழில் ஆட்சியாக இருக்கிறார். அப்போ மனைவி வந்த மனைவி மூலமாக உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். யார் யாரெல்லாம் ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, பொதுவாக சிம்மராசி பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட் அதிகம் பண்ணுவாங்க. அவங்களுக்கு இந்த நாற்பத்தஞ்சு நாள் காலம் அருமையான ஒரு காலகட்டமாக இருக்கும். ஏன்னா அந்த மகர ராசியில் பார்த்தீங்கன்னா உத்திராடம், திருவோணம், அவிட்டம் மூணு நட்சத்திரம் இருக்குது. அப்போ உத்திராடத்தில் போகும்போது அரசு சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை இருக்கவங்க, அரசுகிட்ட உதவி கேட்குறவங்க, அரசு சார்ந்த லோன் அப்ளை பண்ணியிருக்கவங்க, இவங்கெல்லாம் சாதகமான காலமாக இருக்கும். அதே போல் திருவோண சாதகத்தில் போகும்போது யாரெல்லாம் உடல்நிலை பிரச்சனை இருக்குது, உடல்நிலை சரியில்லை, உடம்பு ரொம்ப நாள் நோய் பயப்பட்டிருக்கேன், மருந்து சாப்பிட்டு இருக்கேன் சாமி சரியாகுமா சொல்லக்கூடியவங்களுக்கு உடல்நிலை சரியாகும். அதே போல் அவிட்டத்தில் போகும்போது மண்ணு மனை சார்ந்து, வீடு சார்ந்த யோகம், மண்மனை சார்ந்த யோகம், வண்டி வாகன சேர்க்கை, இந்த கனரக இயந்திரங்கள் சொல்லக்கூடிய ஜேசிபி, அப்புறம் இந்த லாரி, டிராக்டரு, இந்த மாதிரி மிகப்பெரிய வண்டிகள், கனரக இயந்திரங்கள் இயக்கக்கூடிய தன்மை இந்த ஜே செவ்வாய் பகவானுக்கு உண்டு. அந்த செவ்வாய் நல்லா இருந்தால் தான் அதெல்லாம் கிடைக்கும். அதேபோல் சொத்து பற்றி சேர்க்கையும் செவ்வாய் நல்லா இருந்தால் தான் கிடைக்கும். அத்தகைய நிலையே இப்போ உங்களுக்கு சிம்ம ராசிக்கு அமைய போகுது. ஏன்னா செவ்வாய் பகவான் தான் சீருடை போட்டு வேலை பார்க்க முடியாது. அதாவது காக்கி ட்ரெஸ் போட்டு ஒருத்தர் வேலை பார்க்கணும்னா செவ்வாய் நல்லா இருக்கணும். அதே போல் அதீதமான சாகசங்கள் செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க. யாருமே செய்ய முடியாத செயலை செய்யணும்னாலும் அந்த செவ்வாய் பகவான் வேணும். மாடுபிடி வீரர்கள் இவங்கெல்லாம் பார்த்தா செவ்வாய் ஆதிக்கம். அதே போல் விளையாட்டுத்துறையில் வந்து நம்ம வந்து ஒரு வீராங்கனையாக மாறணும், அப்புறம் செவ்வாய் ஆதிக்கம் வேணும். ஏன்னா விளையாட்டுத்துறையில் யாரெல்லாம் ஜெயிச்சிருக்காங்களோ பாருங்கள், அவங்களுக்கு செவ்வாய் நல்லா வலுவாக இருப்பார். அதே போல் போலீஸாக இருக்கவங்களும் சரி, மிலிட்ரியில் இருக்கவங்களும் சரி, மருத்துவத்துறையாக இருந்தால் அறுவை சிகிச்சையில் இருக்கவங்களும் சரி, பல் டாக்டரும் சரி, இவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் ஆதிக்கம் உள்ளவங்க. முதல்ல மனிதனுக்கு பல் நல்லா இருக்கணும், பல்ல எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, சொத்த பல், இந்த மாதிரி யாருக்கெல்லாம் பல் பிரச்சனை வருதோ அவங்களுக்கு செவ்வாய் வீக்காக இருக்காருன்னு அர்த்தம். இதெல்லாம் நீங்கள் ஜாதகத்தில் ஆய்வு பண்ணிக்கணும், புரியுங்களா? அதனால் செவ்வாய் நல்லா இருந்தால் தான் உடல் வலிமை நல்லாயிருக்கும். அப்போ நோய் யார் யாருக்கெல்லாம் நோய் வாயில நோய் வாய்ப்பட்டு இருக்கீங்களோ அவங்களாம் நோ குணமாயிருவீங்க. அதே போல் உங்கள் சிம்ம ராசிக்கு உத்தியோகம் இல்லாத உத்தியோகம் கிடைக்கும், மனைவி மூலமாக உத்தியோகம் கிடைக்கும். திருமணம் ஆகாத ஆண் பெண் யாராக இருந்தாலும் சரி, சிம்மராசி என்பவர்களுக்கு செவ்வாய் தோஷமாக இருக்குது, கல்யாணம் நடக்கல சாமி, ஏன்னா செவ்வாய் பன்னெண்டில் இருக்குது, தோஷம் கிடையவே கிடையாது.
சரிங்களா? அயனபோய சுகம் நல்லா கிடைக்கும். சரிங்களா? அதுக்குன்னு நம்ம செவ்வாய் பன்னெண்டில் இருக்கிறனால தோஷம் கிடையாது, மற்ற கிரக சேர்க்கையும் பார்த்துக்கணும். சரிங்களா? அதனால இந்த செவ்வாய் உச்சமாகும் பொழுது இந்த மாதிரி தோஷம் யாருக்கு இருந்தாலும் சரி, உச்சமாகும் போது உங்களுக்கு திருமணத்தை நடத்தி கொடுத்தோம். ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி திருமண விஷயங்கள் நடந்தேறும். அதே போல் உங்களுக்கு ஏழுல சனி இருக்கிறார். அப்போ பார்ட்னர்ஷிப் அமைவாங்க, சொந்தக்காரங்களே உங்களுக்கு பார்ட்னர்ஷிப் அமைவாங்க. தொழில் வந்து உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஏன்னா அந்த வீட்டு அதிபதி வந்து என்ன பண்ணுறார், ஆட்சி இருக்கிறார். அந்த வீட்டில் போய் மகரத்தில் ஏன்னா உச்சமாகிறார். ப்ளஸ் உங்களுக்கு குடும்ப அதிபதி ப்ளஸ் லாப அதிபதி. அப்போ தொழில் பண்ணுறவங்க, கடைக்கணி வச்சுருக்கவங்க, பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு சூப்பரான காலங்க. அந்த காலம் அருமையாக இருக்கும். தொழில் இன்னொன்று எக்ஸ்டென்ஸாக பண்ணுவீங்க. ஏன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சிம்மராசி அஞ்சில் சுக்கிரன் இருக்கார். அப்போ பூர்வ புண்ணியம் சார்ந்து பூர்வீகத்தில் யாருக்கெல்லாம் அந்த காசு பண விஷயம் வந்து முடையாக இருந்துச்சோ, காசு பணம் வர வேண்டியது இருக்குது பாருங்கள். யாரெல்லாம் காசு பணம் வரணும் சாமி, கொடுத்துருக்கேன் கொடுக்கல என்ன, அது மாதிரி ஏமாத்திரம் பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க, கண்டிப்பாக கிடைக்கும். பூர்வீகத்தில் ஒரு இடம் வாங்குற மாதிரி ஒரு சூழ்நிலை அமையும். பூர்வீகத்துக்கு நீங்கள் போகக்கூடிய அமைப்பு அமையும். வண்டி வாகன சேர்க்கை யாரெல்லாம் இந்த அந்த ஏஜென்சி சொல்லி பார்க்குறீங்களோ, ட்ராவல்ஸ் பார்க்குறீங்களோ, அவங்களுக்கு அருமையான காலகட்டமாக அந்த காலகட்டம் இருக்கும். அதே போல் எட்டில் ராகு, அதே போல் ஒம்போதில் குரு இருக்கார். குரு பார்க்க கோடி நன்மை, உங்களோட ராசியை குரு பார்க்கிறார். அப்போ அனைத்து பிரச்சனையும் விடுபடக்கூடிய காலமாக இந்த காலங்கள் நாற்பஞ்சு நாள் அமையும். எந்த பிரச்சனை சமாளிப்பீங்க, எந்த பிரச்சனை உங்களுக்கு ஃபேவரட்டாக இருக்கும். அதாவது எதுலேயுமே உங்களுக்கு சாதகமான வெற்றி வாய்ப்பு உங்களுக்கு வெற்றி வரும். எந்த ஒரு அதாவது கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, இல்லை டைவர்ஸ் பிரச்சனை, இல்லை ஒரு ஏதோ ஒரு வகையில் சொத்து உயில் பிரச்சனை, கோர்ட்டில் கேஸ் இருக்குது, சம்மந்தமே இல்லாமல் வீண் பழி போட்டாங்க, இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் இருக்கவங்களுக்கு உங்களுக்கு தீர்ப்பு சாதகமாக வரும். அரசு சம்மந்தப்பட்ட வேலை யாருக்கு வேணுமோ, அரசு சம்மந்தப்பட்ட வேலை யார் போகணும்னு நினைக்கிறீங்களோ, சிறுவுடைக்கு வேலை யார் போகணும்னு நினைக்கிறீங்களோ, கண்டிப்பாக அந்த நாற்பது நாள் ட்ரை பண்ணுங்கள். காம்படிட்டிவ் எக்ஸாம் வந்து அட்டன் பண்ணுங்கள். சரிங்களா? இப்போ தான் குரூப் ஃபோர் வரப்போகுது. கண்டிப்பாக அந்த காலகட்டத்தில் அரசு வேலைக்கு ட்ரை பண்ணுவோம், கண்டிப்பாக எழுதலாம். ஏன்னா சிம்மராசி பொதுவாகவே அரசு கிர கிரகம், அரசு ராசின்னு சொல்லுவோம். சிம்மராசி, ச கடகராசி, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அரசு ராசிகள், மேச ராசி, இந்த மாதிரி அரசு ராசிகள்னு சில ராசிகள் இருக்குது. அதில் பிறந்தவங்க கண்டிப்பாக ஏதோ ஒரு வகையில் அரசால் பயனடைவீங்க. சில பேர் தலைவராக இருப்பீங்க, சில பேர் அரசு வேலை பார்ப்பீங்க, சில அரசு டெண்டர் எடுப்பீங்க. ஸோ அந்த யோகங்களை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த நாற்பத்தஞ்சு நாள் அமையும். அதே போல் நிறையா ஜாதக குடும்ப ஜாதகங்கள் சிம்மராசி என்பது அனுப்பியிருக்கீங்க. உங்களுடைய ஆதரவுக்கு நன்றி. நிறையா பேர் வந்து நீங்கள் ஜாதகம் பார்த்து நிறையா பேர் உங்களுக்கு ஆதரவு கொடுக்குறீங்க. அதே போல் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு வந்து அதிகமான வியூஸ் கொடுத்துருக்கீங்க, அதிகமாக சப்ஸ்கிரைப்பும் பண்ணியிருக்கீங்க. அதில் கண்டிப்பாக இந்த அதுக்கும் உங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதே போல் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு ஏழை சனி இருக்க காலத்து கால கால காலகட்டத்தில் உங்களுக்கு மனைவி மூலமாக கண்டிப்பாக யோகம் உண்டு. அதுவும் சிம்மராசி பொதுவாகவே உறவினர் சேர்க்கையில் உறவினர்களாக திருமணம் ஆகாது. நூற்றுக்கு எண்பது சதவீதம் அந்நியருடைய பெண் அந்நியத்தில் தான் அமையும். அதுவும் வேலை பார்க்கக்கூடிய பெண்களாக அமையும். ஆணாக இருந்தால் வேலை பார்க்கக்கூடிய பெண், பெண்ணாக இருந்தால் வேலை வாய்ப்புக்கூடிய ஆண். அதாவது கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி வேலைக்கு போகாட்டியும் கல்யாணம் ஆகி வேலைக்கு போகக்கூடிய அமையும். ஏதோ அரசு சார்ந்த வேலையோ இல்லை ஏதோ பிரைவேட்டில் வேலையோ ஏதோ ஒரு வேலையோ உத்தியோகத்துக்கு வேலை செய்வாங்க. ஏன்னா சிம்மராசிக்கு அந்த ஒரு அமைப்பு உண்டு.
அதனால் கண்டிப்பாக உங்க இந்த சிம்ம ராசிக்கு சிங்கமான ஜொலிக்கக்கூடிய காலமாக இந்த நாற்பத்தஞ்சு நாட்கள். ஏன்னா எப்போவுமே சிம்மராசி உடல் வலிமையோடு இருப்பீங்க. இப்போ செவ்வாய் உச்சமாகிறார், அதுவும் ஆறில் உச்சமாகிறார், ராசிநாதனே சேர்ந்து ஆறில் உச்சமாகிறார். கண்டிப்பாக பதவி உயர்வு கண்டிப்பாக உண்டு. அரசு வேலையில் வரக்கூடிய பதவி உயர்வு, ப்ரமோஷன், பிடித்த இடத்துல டிரான்ஸ்ஃபர், இதெல்லாம் நடக்கும். அதே போல் எதிரியை வெல்லக்கூடிய தன்மை உங்களுக்கு இயல்பாகவே எல்லாருக்கும் உண்டு. சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டம் எதிரி வெல்லக்கூடிய தன்மை, போட்டிகள் வந்து விலகக்கூடிய தன்மை, போட்டியில் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு இதெல்லாம் கிடைக்கும். இந்த காலகட்டத்தை பயன்படுத்தியங்க. அதுக்கப்புறம் உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துக்கங்க. ஏன்னா யாராவது ஜாதகம் நான் பார்க்கும்பொழுது இதை முன்னாடியே நான் சொல்லக்கூடிய விஷயங்களை சாமி இது முன்னாடி சொல்லியிருந்தா நல்லா இருந்திருக்கும் சாமி, நான் பார்க்காம விட்டுட்டேன்னு சொல்ல ஃபீல் பண்ணுறீங்க. அதனால் எந்த விஷயத்தையுமே ஒரு ஜோ ஜோ ஜோதிடர் என்பது ஒரு வழிகாட்டி தான், ஒரு முன்னெச்சரிக்கை தான் சொல்லுவாங்க, வழியை காட்டி விடுவாங்க, அவ்வளோதான். சரிங்களா? அதனால் நீங்கள் அதை ஒரு ஒரு தொழில் தொடங்கினாலும் சரி, ஒரு புதிய முயற்சியாக இருந்தாலும் சரி, எந்த விஷயம் செய்ய புதிதாக செய்ய போனாலும் ஜோதிடரை அணு அணுகி கண்டிப்பாக அதோடைய செய்யலாமா செய்ய வேண்டாமான்னு கேட்டு செஞ்சுக்கோங்க. ஏன்னா நிறைய ஜாதகம் பார்க்கும்பொழுது நான் செஞ்சுட்டு ஏன் கேட்காம விட்டேனே சாமி ஃபீல் பண்ணுறீங்க, அதனால் சொல்ல வரேன். சரிங்களா? அதான் சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த நாற்பத்தஞ்சு காலம் அருமையான ஒரு பொற்காலம், திடீர் லாபத்தையும் திடீர் அரிசி கொடுக்கக்கூடிய காலமாக இருக்குது. அதை பயன்படுத்திக்கோங்க.